வணக்கம், welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வுகளை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குற நபராக இருந்தால் நம்ம ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே ஷேர் பட்டன் இருக்கும், அந்த ஷேர் பட்டனையும் உங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கி வானிலை நிலவரம் 13.07.2024 உங்களுக்காக. நேற்று நம்ம தமிழகத்தில் பரவலாக பல இடங்களில் வெப்பச்சலன இடிமழை, ஒரு கனமழை பரவலாகவே பல மாவட்டங்களில் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகள், கேரளா, கர்நாடகா, மும்பை இந்த பகுதிகள் எல்லாமே கனமழையை நம்ம பார்த்தோம். காரணம் என்ன அப்படிங்கிறது நேற்று காலையில் நம்ம வானிலை அறிக்கையில் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த மான்சூன் ட்ராஃப் நேற்று சொன்ன மாதிரி அப்படி தான் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒடிசா கடற்கரையை ஒட்டிய பகுதிகளில் நாளை உருவாக இருக்கிறது. இந்த அமைப்பு உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு நிலவுவது இப்போ ஒடிசா உட்புற பகுதிகளிலும் கடலோர பகுதிகளிலும் ஒட்டிய பகுதிகளில் அந்த சுழற்சி உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கிறது. இதன் காரணமாக தான் இந்த தென்மேற்கு பருவக்காற்று இந்த மேற்கு கரையோர பகுதிகளில் வலுவடைந்திருக்கிறது. இன்றும் அது வலுவடைகிறது. நாளை முதல் அது மிகவும் தீவிரமடையும். ஆகையால தென்மேற்கு பருவமழை நாளை முதல் மிக தீவிரமடைகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை சற்று தொய்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒரு சிறிய இடைவேளையுடன் இருக்கும். இன்றும் நாளையும் அந்த வெப்பச்சலன மழை இருந்தாலும் நாளை மறுநாள் முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழையானது மிகவுமே குறைந்திடும். இன்றைக்கே பெரிய குறைவு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் இன்னைக்கு மழை இருக்கக்கூடிய பகுதிகள் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டம், விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழை இருக்கும். திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் இந்த பகுதிகள், பழனி இந்த பகுதிகளிலையும் இன்றைக்கும் நீங்கள் மிதமான மழையை எதிர்பார்க்கலாம். வேலூர், திருவள்ளூர் மாவட்டம், வேலூர், ஆரணி, திருத்தணி, திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு வெப்பச்சலன மழை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை உள்பட காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஈரோடு மாவட்டம் உள்பட டெல்டா மற்றும் விருதுநகர், மதுரை இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மேகமூட்டத்துடனே இன்றைய நாள் கழியும். மாலை அல்லது இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழையை மட்டுமே நம்ம எதிர்பார்க்க முடியும். கேரளாவில் பொறுத்தவரையிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழை இருப்பதற்கு வாய்ப்புகள். குறிப்பாக ஆலப்புழா, கோட்டயம், எர்ணாகுளம், திரிசூர், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கொடகு மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகும். குறிப்பாக கண்ணூர், காசர்கோடு வடகேரள பகுதிகள், மங்களூரு, தட்சிண கன்னடா, உடுப்பி மற்றும் உத்தர கன்னடா, கோவா மாநிலங்கள், கோவா ஆகிய பகுதிகளில் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு. பெல்காம், தார்வாத், ஹவேரி, தாவணகரே, பீஜாப்பூர், ஹைதராபாத், அதிலாபாத், வரங்கல், நெல்லூர் மற்றும் மேற்கு கரை வட ஆந்திர கடலோர பகுதிகளிலையும் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். இன்று முதல் மேற்கு கரையோர பகுதிகளில் மழை வலுவடைகிறதுனால மழை மறைவு பிரதேசமான தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். கடந்த 24 மணி நேரத்தில் இப்போ வரலையும் அப்டேட் ஆனதை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் அதிகபட்சமாக 108 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஒரு நிமிஷம். சென்னையில் அதிகபட்சமாக அண்ணா நகர் மலர் காலனியில் 72.6 மில்லிமீட்டர் மற்றும் அம்பத்தூரில் 66.9 மில்லிமீட்டர் மழையும், கொளத்தூரில் 56.4, மணலி 52.5, கோடம்பாக்கம் 48.6, வளசரவாக்கம் 48, அடையாறு 48 ஆகிய மாதிரி மழை பதிவாகி இருக்கிறது. தென் சென்னை பகுதிகளில் சற்று மழை குறைவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மாநில வாரியாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா இப்போ தான் மாநில வாரியாக அப்டேட் வர ஆரம்பிச்சிருக்கு. பெரும்பாலான பகுதிகள் இனிமேல் தான் நம்மளுக்கு வரும். ராணிப்பேட்டையில் 23.6 மில்லிமீட்டர், புழல் 24 மில்லிமீட்டர், திருவாரூர் மாவட்டத்தில் குடவாசல் 11.2, பாலாறு ராணிப்பேட்டை 16, திருவாரூர் நன்னிலம் 10 மில்லிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. இது மாதிரியான அப்டேட்டுகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வரப்பெறும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நாளை காலையில் இணையலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், bye bye, see you, have.